இன்றைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் மிக முக்கியமான ஒரு அதிதியை எங்களுடைய அதிதிகள் பக்கம் நிகழ்ச்சிக்குள்ளே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். அவரோடு நாங்கள் இன்றைய நாளில் நிறைய விஷயங்களை பற்றி நாங்கள் பேச போகிறோம். மிக முக்கியமாக சைவ சமயம் சார்ந்த விஷயங்களை அவர் எங்களோடு வந்து பகிர்ந்து கொள்ள போறாரு. அவர் யார் அப்படின்னு சொன்னால் திருநீற்று சித்தர் தவ திரு நாகரிகம் மறவன் செந்தமிழன் வீரசைவம் கணபதி கதிரவேல். அவரை வந்து சைவ சமய சிவனடியார் அப்படின்னு சொல்லியும் நாங்கள் அன்போடு வந்து அழைக்கின்றோம். எனவே அவரை நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்,
ஓம் திருச்சிற்றம்பலம். வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணுமென்றதற்காக இன்றைய நாள் athavan tv ஊடாக அனைத்து மக்களுக்கும் அன்பையும் திருநீருண்டா என்ன, வேலண்டா என்ன, தேரண்டா என்ன மக்கள் அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காக இந்த athavan டிவிக்கு முதல் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
ஓகே, இன்றைய நாளில் வந்து இவங்க கூட வந்து நாங்கள் என்ன விஷயத்தை வந்து பேச போகிறோம், என்ன விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து காணப்படுது. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், கதிர்காமம் திருவிழா வந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னாலே எங்க எல்லாருக்கும் வந்து ஞாபகம் வர்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருந்து ஒவ்வொரு வருடமும் கதிர்காமத்துக்கு வேல் கொண்டு செல்கின்ற புனித யாத்திரை வந்து ஒவ்வொரு வருடம் வந்து இடம்பெறும். அந்த புனித யாத்திரையில நிறைய மக்கள் வந்து கலந்து கொள்ளுவாங்க. முருகனுடைய அன்பையும் அருளையும் வந்து பெற்றுக்கொள்வதற்காக நிறைய பேர் வந்து கலந்து கொள்வாங்க. ஆனால் இந்த வருடம் ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றம் வந்து இடம்பெறப் போகின்றது. அதாவது ஒவ்வொரு வருடம் எப்படி கதிர்காம ஆலயத்துக்கு வந்து வேல் வந்து கொண்டு செல்லப்படுகின்றதோ அதை போன்று இந்த வருடம் அந்த வேல் தேர்ல வந்து பவனி செய்ய போகின்றது. எனவே முருகனை வந்து தரிசிப்பதற்கும் முருகனுடைய ஆசிகளை வந்து பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த வருடம் செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருந்து தேர் வந்து பவனி செய்யப்பட போகின்றது. எனவே அது தொடர்பாகத்தான் எங்களுடைய சைவ சமய சிவனடியார் தவ திரு நாகரினம் மறவன் செந்தமிழன் வீர சைவம் கணபதி கதிரவேல் ஐயா எங்களோடு வந்து பகிர்ந்து கொள்ள போறாரு. ஒவ்வொரு வருடமும் தேர் கொண்டு செல்கின்ற நிகழ்வு வந்து இடம்பெறுகிறது செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து கதிர்காமத்துக்கு. இந்த நடைமுறை எப்படி உருவாச்சு?
வரலாறு இதிகாசனத்தின்படி புராணத்தின்படி கதிர்காமத்தில் தேரோட இல்லை. ஆனால் யாழ்ப்பாணம் தொண்டமன்னாறு செல்ல சென்னதிலிருந்து வேல் கொண்டு தான் அடியார்கள் கதிர்காமம் சென்றிருக்கிறார்கள். முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும். அது இந்த தேர் கதிர்காமம் வேல் கொண்டு போய்க்கு அந்த கதிர்காமத்தோட சகோதர மொழியில் உள்ளவர்கள் அந்த வேலோடு செல்லவோம்னு சொல்லி அனைவரும் கலந்து கொள்வார்கள், முருக பக்தர்களும் சிவனடியார்களும். இது இடையில் வந்த நாட்டினர் நடந்த சூழ்நிலைக்கு முன்னாடி அகத்திய முனிவர் தொடக்கம் மூதார்கள் வழிபட்டது. மூதார்களோடு சேர்ந்து எங்களுடைய பக்க வெளிநாட்டில் உள்ள ஒரு வெள்ளக்காரனூடாக தான் இந்த வெள்ளக்காரனூடாகத்தான் இந்த யாத்திரை போய்கொண்டிருந்தது. அந்த யாத்திரை போய் கொண்டிருக்கும் போது எனக்கும் முருகனுடைய அருள் கடாட்சம் கிடைச்சது. என்னென்றால், என்னுடைய கோயிலில், நான் வழிபடுற கோயிலில் முருகன் கதிர்காமத்தில் எங்களோட அப்பருடைய தங்கச்சியை முருகன் சங்கும் வேலும் கொடுத்து வழிபட்ட தளம்தான் இந்த அடியேனுடைய தளம். இந்த அடியேனுடைய தளம் வந்து வேலனை, வேல் ஒதுங்கின இடம் வேலனை. என்னுடைய அப்பாவுடைய சகோதரம் ஒரு நோயின் காரணமாக கதிர்காமம் போக ஏழு மலையில் வச்சு முருகன் சங்கும் வேலும் கொடுத்தவர். நீ இதை கொண்டு போய் வச்சு வழிபடு, அஞ்சாவது வருஷம் நான் உன்னுடைய தளத்துக்கு வருவனுண்டு. அந்த தளத்துக்கு அஞ்சாவது வருஷம் காலன் வடிவில் உருவாகி அவள் அந்த முருகனை வழி வழிபட்டு கொண்டிருந்தவா. தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கிற ஒரு தளம்தான் அந்த தளம். காற்று, பூமி, நீர், நெருப்பு, ஆகாயம், பஞ்சாட்சரம், அஞ்சு சக்திகள், இயற்கையான சக்தி உள்ள தளம்தான் நான் என்னுடைய த சரவணை ஸ்ரீ செல்ல கதிர்காமம் பொன்னி திருத்தலம். அவங்கள் அஞ்சு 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 வழிபட்டதுக்கு பிறகு அங்கே வேலோட அவள் வெளிக்கிடும்போது வெள்ள நாகம் அவன் காலை சுத்தும். அப்போ வைத்தியசாலையில் கைவிடப்பட்ட அனைத்து நோயாளிகளையும் அந்த ஆலயத்துக்கு கொண்டு சுகப்படுத்தின்னு போயிருக்கிறாங்க. இடம்பெயர்ந்த நாடுகள் எல்லாம் இருக்கிறாங்க. செய்வினை, சூனியம், கொலஸ்ட்ரோ, கேன்சர், புற்றுநோய், சலரோயின்னு சொல்லி சகல வருத்தங்களையும் சுகப்படுத்துறது மண் தான் மருந்து. இயற்கையான காற்று, இயற்கையான நீர், பாசிப்படாத தண்ணீர், இயற்கையான பூமி, இயற்கையான மேகம், இயற்கையான தீபம். இயற்கையான தீபம்ண்டா எத்தனையோ தளங்கள் இருந்தாலும் கையெடுத்து கும்பிடுற தளம் அந்த தளம்தான். தீபத்தை அழகாக தொட்டு கும்பிடுவாங்க. அங்கே பூசாரி பூசகசை பூ போட்டு பூசை செய்த பரம்பரை தான் எங்களுடைய பரம்பரை. நாகரினம் என்றா முதல் இனம் நாகரினம் மறவன் செந்தமிழன் வீர சைவம். அதனால தான் அந்த தளத்திலிருந்து அவ தவறி போய் சிவனிடம் சிவபாதம் அடைய அவ சொன்னவா, நான் இத்தனாம் தேதி இன்ன டைமுக்கு சாவன், நான் இருக்கிற குடிசையிலேருந்து எட்டு அடி என்ன சமாதி இருத்தீங்க. அவ அவ சப்பானி போட்டு வேலும் சங்கம் கொடுத்து சமாதி இருத்தி இருக்கிற தளம்தான். உப்பு கற்பூரம் திருநூறு போட்டு முக்வடிவத்தில் சமாதி இருக்கிற தளம்தான் இந்த அடியேனுடைய தளம். அங்கே இருந்து தான் அந்த அம்மாவை வழிபட எனக்கு ஒரு ஞானம் கிடச்சி கதிர்காமம் வலிக்கிட்டான். அப்போ கதிர்காமம்ண்டா என்னென்று எனக்கு தெரியாது, வேலண்டா என்னென்று எனக்கு தெரியாது. இந்த அம்மாவை நான் க சமாதியில் கழுவி துடைச்சி திருநூறு பூச்சி பொட்டு வச்சு தீபம் காட்டி வழிபட எனக்கு செல்லச்சென்னிலிருந்து வேல் கொண்டு போகிற பாக்கியம் கிடைச்சது. அப்போ அந்த வேலை கொண்டு முதல் தடவை போய்க்க எனக்கு இந்த கதிர்காம பாதையில் தெரியாது, வேலண்டா என்னென்னு தெரியாது.
நான் வேலண ஹாஸ்பிட்டல்லாம் பிறந்த நான் வேலண சைவ சைவ பிரகாச மகாவித்தியாலயத்தில் நான் படித்தேன். நான் ஆனால் நாட்டின சூழ்நிலையில் நான் படித்த ஞானம் இல்லை, அறிவில்லை, ஞானம் இருக்குது. அப்போ செல்லச்சன்னதியில் சென்று அங்கே இருந்து எல்லா அடியார்களோடையும் முன்னாடி வேல் கொண்டு போன அடியார்களோடையும் நானும் ஒரு ஒரு வீரபாகுதேவன் மாதிரி பின்னாலே போய் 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 அந்த ரூட்டை கண்டுபிடிச்சேன். நான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும்போது ஓம் நம சிவா ஓம் நம சிவான்னு சொல்லி கோடான கோடி மந்திரம் சொன்னேன். இப்போ சொல்லிட்டு இப்படியே போய் கதிர்காமம் போய் சென்றடைஞ்சேன். அதிலே நிறைய முரண்பாடுகள், அது எனக்கு தேவையில்லை. ஏண்டா கதிர்காமம் என்றாலே காமம் இல்லாமல் கதிர் கண்ணில் காமம், வாயில காமம், மனசில் காமம், இதயத்தில் காமம், உடம்புல காமம் இல்லாமல் போகிறதான் கதிர்காமம். கதிரண்டா ஒளி. காசி கதிர்காமம், சேதி சிதம்பரம்னு சொல்லுவாங்க. எல்லா மூதார்களுக்கும் தெரியும். அது ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியாது. காசியிலேருந்து கதிர்காமத்துக்கு ஒளி கிடைச்சது. எல்லாரும் முருகனுடைய ஒளியை பார்க்க போகணும்னு சொல்லி தான் கதிர்காமம் போகிறோம். எல்லாரும் கதிர்காமம் போகலாம். கதிர்காமம் முருகனுக்கு தெரியாது கதிர்காமம் பாறாங்கன்னு. ஆனால் அந்த ஜாத்திரை போகும்போது சகல இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து மிருகங்களும் ஒதுங்கும். உகந்த காடண்டால் அந்த உகந்தேன்னு சொல்கிறது முருகன் உட்கார்ந்த இடம், ஓய்வெடுத்த இடம்தான் உகந்த. இது மக்களுக்கு தெரியாது. கதிர்காமம் ஏன் போகிறோம்னு தெரியாது, வேல் கொண்டு போகிறோம் ஏன்னு தெரியாமல் நானும் ஒரு அடியானா வேல் கொண்டு போக ரெண்டாயிரம் வருஷம் வேல் கொண்டு போனேன். அதில் மூண்டா பிரிஞ்சுகள் அடியார்கள். நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் செல்லச்சன்னதியிலேருந்து என்னுடைய கையில் வேலை தந்தாங்க. அப்போ அந்த வேலை நான் புனிதமாக்கணும். புனிதமான யாத்திரை இந்த யாத்திரை. உலகத்தில் எத்தனையோ மதங்கள் எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் அந்த யாத்திரையில் ஐம்பத்தெட்டு நாள், எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர், ஏழு மாவட்டம், மூன்று மாகாணங்கள், நூற்றி எட்டு திருத்தலங்களையும் தாண்டி தான் நாங்கள் கதிர்காமம் போகிறோம். அங்கே போயும் அந்த கதிர்காமத்து பூசகசை பூ போட்டு பூசை செய்தவர்களோட சொன்னன், நான் செல்லச்சனிலிருந்து நடந்து வேல் கொண்டு வர முருக பக்தன், இந்த வேலை நீங்கள் உள்ளுக்க வச்சு பூசை செய்து பட்டு கட்டி தாங்க. சரி என்று பட்டு கட்டி தந்தாங்க. அதற்கு பிறகு எனக்கு அந்த கோயிலால் நல்ல வரவேற்பு. நான் கொஞ்சம் சிங்களம் தெரியும், சகோதர மொழி தானே. இப்போ நான் சொன்னேன், சுவாமி மாமா யாப்பணந்தில் வேல் அரங்கீலனவா, வேல் கொண்டு நடந்து வார நான், இந்த வேலை உள்ளே வச்சு நீங்கள் பூசை செய்தாங்கண்டு. சரி என்று அங்கே இருந்தும் வேல் தந்தாங்க. அஞ்சு வருஷம் எனக்கு அஞ்சு வேல் கிடைச்சது, அஞ்சஞ்சு வேல் கிடைச்சது.
அதன் பிறகு கதிர்காமத்தில் கொடியேற்ற நிகழ்வு நடக்கிறது. அதுவும் சகோதர மொழியில் உள்ளவங்களோட பள்ளியில் தான் நடக்கிறது. அப்போ பாருங்கள், கதிர்காமத்தில் ஜாதி மத வேதம் இல்லாமல் எல்லாரும் இருக்கிறார்கள். அப்போ அந்த கொடியேற்ற நிகழ்வு, அது ஆற்ற நிகழ்வு, அது ஆறு. இப்போ நம்ம பச்சை உடுப்பு அணிஞ்சிருக்கிறோம்டா, அது முருகனுடைய கலர். முருகனுக்கு பிடிச்சது பச்சை, மத ரீதியான கலர் இல்லை. அது ப பல பலன்னு பச்சை சோலையாக இருக்கிற இடம் தான் கதிர்காமம். பயிரச் சொன்னவர், ராசி நட்சத்திரம், முருகனுடைய வாகனமே முதல் வாகனம் கிடாய். அதற்கு பிறகு மகா அசுரனை அழிச்சதுக்கு பிறகுதான் பய மயிலும் சேவலாகவும் இருந்ததொழிய முருகனுடைய வாகனம் கிடாய். அந்த முதல் ராசியே கிடாய் தான், மேசராசி. இப்போ அதனால் இந்த ஜாத்திரையில் கலந்து கொள்ள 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 ஒவ்வொரு அடியும் நான் யாருடைய முரண்படுற இல்லை. வேல்சாமின்னு சொல்லி எல்லாரும் என்னட்ட வருவினும் திருநூறு பூசி விடுவேன். திருநூறு பூசுறதும் முரண்பாடாக இருந்தது. இப்படியே திருநூறு பூசி திருநூறு பூசின்னு வரைக்க சில குழந்தைகள் தேடி வரும். நான் ஏ ஏஎல் செய்கிறேன், ஓஎல் செய்கிறேன் சாமி, எங்கள் திருநூறு பூசி விட்டா இந்த வருஷம் திருநூறு பூசி விட்டால் அடுத்த வருஷம் பிள்ளைகள் ஓஎல்ல பாஸ் பண்ணும், ஏஎல்ல பாஸ். அப்போ ஞானத்தை உருவாக்குறதான் திருநூறு. அதனால் இந்த செல்லச்சன்னதின்றது வந்து கதிர்காமத்தில் கொடியேற்ற நிகழ்வில் அங்கே கொடியேற்ற நிகழ்வு நடக்கிற இடத்துலேருந்து இருக்கிற சமாதி வந்து தமிழ் பால் குடித்து சமாதி ஆயினவற்ற சமாதி தான். சித் பால்குடி சித்தர். இந்த வரலாறை நீங்கள் எடுத்து பார்க்க வரலாறுகள் மறையலாம், இதிகாசனம் மறையாது. வரலாறும் இதிகாசனத்தையும் யாருமே மறைக்கல, உண்மையாக தான். மாயாவில் எல்லாரும் வாழலாம், அது இல்லை வாழ்க்கை உண்மை. அப்போ இதனால் இந்த யாழ்ப்பாணம் தொண்டமனார் செல்லச்சன்னதியிலிருந்து வேல் கொண்டு வழிக்கிடைக்கு நல்ல வரவேற்பு, எல்லா மக்களும் எல்லா வேண்டிய உதவிகள் அடியார்களுக்கு செய்கிறது. அதில் யாரும் பாகுபாடு இல்லை. இந்த நிர்வாகமாக இருந்த கோயில் நிர்வாகத்தில் உள்ளவர்கள், மற்றது பொதுமக்கள்கள், அடியார்கள் வாரான்னு சொல்லி நல்ல வரவேற்பு. ஒரு ஒரு கோயில்கள்லேயும் எங்களை தங்க வச்சு மகேஸ்வர பூசைகள் பஜனையெல்லாம் செய்துட்டு போவோம். திரும்ப இந்த வருஷம் அந்த வேல் கொண்டு போன பாக்கியத்தால் கொடியேற்ற நிகழ்வில் வேல் கொண்டு கொடியேற்றி வைக்கிற அளவுக்கு இந்த அடியேனுக்கு கிடைச்சது. அதன் பிறகு இந்த முறை சித்திர தேரொன்று செய்து வலிக்கிறோம் உண்டு. இந்த முரண்படக்கூடாது யாரோடையும் வேல் கொண்டு வரைக்க. நான் வேல்சாமி, நான் கந்தசாமி, நான் மகேஸ்வர சாமி, நான் ஆறு வருஷம் ஏழு வருஷம் இல்லை. அந்த வேலண்டா என்னன்னு தெரிஞ்சு கொள்வோம். ஏனென்றால் அது புனிதமான யாத்திரை, உலகத்திலேயே யாரும் கடைப்பிடிக்காத யாத்திரை. அறுபத்தி நான்கு கலைகளில் முதல் கலை தமிழனுடைய கலை, அது யாரும் கடைப்பிடிக்கிறது கிடையாது. அதனால் தேரென்றால் இந்த தேர் இந்த முறை தேர் கொண்டு போவோம்னு சொல்லி தேரெல்லாம் செய்து ஆறு வெள்ளி வேலோட இந்த முறை ஒரு அழகான சித்திர தேரொன்று புறப்பட இருக்குதுன்றதை இந்த athavan tv ஊடாகவும் அனைத்து மக்களும் விழிப்புணர்வோடு மனதால் இதை நேசித்து இந்த தேர் வருதுன்றால் எல்லா கா திருத்தலங்கள்லையும் தேர் இருக்குது. செல்லச்சென்னையில் இருக்குது, நல்லூரில் இருக்குது, நயினாதீவில் இருக்குது, பெரிய இதிகாசனத்தின்படி வரலாறு சிறப்பு மிக்க கோயில்களில் தேர் இருக்குது. அந்த கோயிலை சுற்றி தான் தேர் ஓடுது. எனக்கு அந்த வேல் தூக்குற அருகதை இல்லாத நான் நான் அந்த வேல் மகாசுரனை அழிக்கிறதுக்கு தான் வேல். அந்த வேலை கொண்டு போகிறாங்க புனிதமாக போகணும். சும்மா வேலை கொண்டு போய் அங்கே மரத்துக்களை வச்சுட்டு நீர் தீர்த்தம் ஆடிட்டு வர இல்லை. அந்த வேலுன்றதை வந்து எல்லாரும் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஒவ்வொருத்தரும் உருவாகிறார்கள் என்றால் வேல் வடிவத்திலான் கருவில் உருவாகிறார்கள். வேறு எந்த டிசைனுகள்லையும் உருவாகலை யாரும். கருவறைன்னு சொல்கிறதுண்டா அந்த கருவறையில் வேல் வடிவத்திலான் குழந்தை உருவாகுது. அந்த வேலை கொண்டு போகிற பாக்கியத்தை தந்தான்னு சொன்னால் அது சிவன் தான் தந்தவர், முருகனுடைய வேலை கொண்டு போகிறதுக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த ஐந்து வருடங்களாக செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருந்து கதிர்காமத்துக்கு வந்து வேலை கொண்டு செல்கின்ற ஒரு பாக்கியமும் ஒரு பெருமையும் உங்களுக்கு வந்து கிடைத்திருக்கிறது. ஆனால் இப்போது இந்த வருடம் வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கதிர்காமத்தினுடைய திருவிழாக்கள் வந்து கோலாகலமாக வந்து ஆரம்பிக்கப்பட போகிறது. எனவே அதையொட்டி இந்த வருடம் வேல் வந்து தேரில் வந்து பவனி செய்ய பட இருக்கிறது இந்த விஷயத்தை நாங்கள் ஆரம்பத்திலே வந்து சொல்லியிருக்கிறோம். எனவே இந்த ஒரு யோசனை அல்லது இந்த ஒரு நடைமுறை இந்த வருடத்திலிருந்து உங்களுடைய மனசுல உதிக்கிறதுக்கு காரணம் என்ன? அதை எப்படி நீங்க நடைமுறைப்படுத்த போறீங்க?
இந்த வேலை கொண்டு போய்க்கிங்க என்னை அறியாமல் எனக்கு இந்த நான் என்ன பாரம் கொடுத்துட்டேன் இறைவன்கிட்ட, சிவன்கிட்ட பாரம் கொடுத்துட்டேன். என்னடா இந்த வேலை எல்லாரும் தூக்க இல்லாதானே, செப்பு வேல், வெள்ளி வேல், தங்க வேல்ன்னு இருந்தாலும் வேல் வந்து அது ஒரு மகா அசுரனை முருகன் தூக்குற வேல் தானே. அந்த வேலையை நான் கொண்டு வரேன்னு சொன்னால் நான் ஒரு புனிதமான ஆளாக இருக்கணும். பொய், பித்தலாட்டம், சுத்து மாத்து, பெண் சேட்டை, ஆணவம், அகங்காரம், கோபம், பொறாண்மை எல்லாமே இருக்கக்கூடாது. அந்த வேல் கொண்டு போகிறான்டா அது ஒரு புனிதமான வேல். எல்லாரும் வேல் கடையில் வேண்டலாம், இல்லை அந்த வேல் சிவனுடைய வேர்வை துளி, சிவனுடைய வேர்வை இப்படி வேர்வை துளியை இப்படி சுண்டினத்தால் தான் ஆறு தாமரை பூவுக்குள்ள முருகன் உருவாகினான்னு புராணம் சொல்லுது. எனக்கு இந்த இதிகாசனங்கள் வரலாறுகள் நிலத்தில் இருந்து தோண்டப்பட்டு கிடைக்குது. அதனால் இந்த வேல் கொண்டு போய்க்க யார் என்னத்தை சொன்னாலும் சகித்து கொள்கிற தன்மை இருக்குது. ஏன்னா பேரே கதிரவேல், கணபதி கதிரவேல்னா நான் வேல் கொண்டு போவிட்டாலும் நான் வேல் சாமி. அதனால் இந்த வேலின்ற மகிமையை எல்லாரும் வேல் வச்சும் கும்பிடலாம். ஒவ்வொரு வீடுகளில் வேல் வச்சு கும்பிடலாம். மற்றது இந்த நாடும் இனியும் நோய் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ்வோம். எல்லாரும் எல்லாரும் வாழ்வோம்.
தேர்ல வந்து இந்த முறை தேர்ல அதை கொண்டு போகணும்ன்றதுக்குரிய காரணம் என்ன?
என்னெண்டா மாயேன்னு சொல்லி மகாசுரன்ற தாய், மகாசுரன்ற தாய் சிவன்கிட்ட வரம் கேட்டு அந்த தேரை வேண்டினவா. அந்த தேரை வேண்டி அவள் என்னத்துக்கு வச்சிருந்தா தெரியாது. முருகனுக்கும் மகாசுரனுக்கும் யுத்தம் நடக்க பாலகன் முருகன், இந்த உகந்தையிலெல்லாம் முருகன் பாலகன்டா அசுரன் மகா அழியாவரம் பெற்றவன், முருகனால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. இவர் மகாசுரன் தேரில் தான் திரிவார். தேரில் திரிஞ்சோடனே இது முருகனால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு உடனே ஏதோ ஒரு முருகனுக்கு அந்த ஞானம் கிடைச்ச, அவரும் கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர் தானே முருகன், அழகன், தமிழ் கடவுள். இது டக்குண்டு இந்த தேரை சிவன் மாயேட்ட கொடுத்துருக்கு. மாயேண்டா மகாசுரன்ற தாய். அப்படியா சிவன்கிட்ட போய் முருகன் கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டு கையை நீட்ட, இது உனக்கு உனக்குருத்தானாதான் இந்த தேர், இது அசுரனுக்கும் பொறுமை அனு உருத்தானதில்லை. அப்போ சிவன் பார்த்தார், முருகன் என்ற மகன், முருகனை உருவாக்கினதே மகாசுரனை, மகாசுரன் அட்டுழியங்களால் தான் இந்த கையை இந்த வே தேர் கிடைக்கும். அந்த தேரில் இருந்து முருகன் அசுரனை வேலால் எய்யும் போது அந்த உகந்தையில் கூடி ஒரு இருபத்தொரு கிணறு இருக்குது. வேல் முருகனுக்கு அசுரனுக்காக வேல் எய்த இடங்கள் ம மலையில் இருபத்தொரு கிணறு இருக்குது. அப்போ டக்குன்னு பார்த்தா அசுரனால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டு ஓடி ஓடி ஒழிச்சிட்டு மாமரத்து வேஷம் போட்டுருவார். அப்போ மாமரம் வந்து மாமரத்துக்குள்ளான அசுரன் ஒளிஞ்சிருக்கான் வேலால ஐய மாமரம் புலப்பட்டுட்டு, புலப்பட்டா அப்படி முக்காவாசியும் காவாசியுமாக தான் அந்த மாமரம் புலரப்பட்டது. முக்காவாசி மயிலாகவும் காவாசி சேவலாகவும் உருவெடுத்தார். மகாசுரன் அழியாவரம் தானே. அது பிறகு ரைட் முருகன் சேவல் மயிலாக இருந்து முருகனை காவுறார். அப்போ முருகன் சாகையில், மகாசுரன் சாகையில், அதே சேவலாக சேவல் கொடியாக முருகன் மயிலுக்கு மேலே இருந்து சேவல் கொடியை ஏந்துறார். அது இந்த ராவணன் மகாசுரனுக்கும் முருகனுக்கும் யுத்தம் நடந்தது பிறகு சேவலாகவும் மயிலாகவும் முருகனை வாகனம். எங்கட மதத்தில் எல்லாரையும் பள்ளிக்கூடங்களில் சொல்லுவாங்க, முருகன்ற வாகனம் என்ன மயில். சரி, இல்லை, முருகன்ற வாகனமே கிடாய். அது ராசின்னு எடுத்து பார்க்க மேட ராசிண்டா கிடாய். அதற்கு பிறகுதான் முருகனை முருகன் மகாசுரனை பிளந்துதான் சேவலாகும் மயிலாகும். செல்ல சென்னையில் இருக்கு பாருங்கள், எந்த கோயில்லையும் வேல் இருக்கும், நடுக்கொழிஞ்சால மயிலும் சேவலும் இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த கதிர்காமம் புனி புனித யாத்திரைக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்து போவாங்க. அன்னளவாக இந்த வருடம் எத்தனை பேர் வந்து கலந்து கொள்வாங்க, அந்த பக்தர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்க?
இந்த முறை தேர் போக போக மக்கள் உலகம் பூரா இப்போ உங்கள் athavan tv ஒன்று இருக்குன்னு சொன்னால் அப்போ எல்லாத்தையும் பார்க்க பார்க்க கதிராம யாத்திரையே தெரியாமல் இருந்தாலும் தெரிய வரும். அந்த நேரத்தில் ஐயா ஒரு தகவலை அரசன் சொல்கிறது புறாவிட்ட சொல்லித்தான் விடுறது. அது பிறகு பியோன் போன்னுட்டு வந்திருக்கு. இப்போ athavan tv உலகம் பூரா பார்க்குற டிவியில் தெரிய போது இப்படி ஒரு முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும் வரலாறு சிறப்புமிக்க ஒரு தேரும் வேலோட தேர் போகுதுன்னு சொன்னால் மக்களை எல்லா மக்களும் பெறும். மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளுங்கள், ஞானம் பெறுங்கள், அன்பாக இருக்குங்கள். இப்போ இந்த யுகத்தில் இது கலியுகம். இனி இந்த தேரும் வேலும் போனது பிறகு கலியுகம் மாறி அனைவரும் இறைவனோட இருப்பாங்க, அன்பான உறவுகளாக இருப்பினும் கூட்டு குடும்பமாக இருக்குங்க. அடுத்தது நான் மய ஜாத்திரை சம்பந்தமாகவும் தேர் சம்பந்தமாகவும் இதில் கூற வந்து நான் எல்லார்டையும் இந்த அடியேன் இருகரம் கூப்பி மண்டாடி கேட்குறேன். இந்த கையெடுத்து கும்பிட்றதே வேல் மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க, திருநீறு பூசுங்க. திருநீறு என்றாலே சிவ சின்ன மேரம் சிவனை கும்பிடணும் இல்லை. நாசாவில் ஆய்வு செய்கிறாங்க நடராஜ பெருமானை வச்சு தான். சந்திர மண்டலத்துக்கு போகணுமா சூரிய மண்டலத்துக்கு போகணுமா, ஒன்பது கிரகங்களையும் மற போக போக வைக்கிறதாரு சைவ சமயத்தவர்கள் தான். திருநீறு பூசினவர்கள் சிவதொண்டர்கள். சிவனை வழிப சிவனை வழிபட்டவர்களான அனைவரும் சிவன் யாரையும் வழிபடலை. அதனால் திருநீறு பூசுங்க. இந்த வேலோட தேர் தேரோட வேல் போதுன்னு சொன்னால் அது எல்லா கோயில்களையும் தேரோடுதுண்டா இது எல்லா கோயில்லையும் விட விசேஷமான ஒரு நிகழ்வாகத்தான் இது இருக்குது.
பொதுவாக வந்து இப்போ செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இருந்து கதிர்காமத்துக்கு வந்து யாத்திரை வந்து போகும்போது, அதாவது வேலை கொண்டு செல்லும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு நாட்கள் வந்து எடுக்கும். இப்போது தேரோடு வேல் வந்து செல்ல போகிறது. உங்களுடைய கணிப்பின்படி எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளும்?
ஐம்பத்தெட்டு நாள் எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருது. ஆனால் இந்த முறை வேலோட போகிற ஆட்கள் வேலோட போங்க. நானும் இந்த அடியேனும் அந்த வேலோட போயிட்டு நான் தேரோட போக விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு யுகத்தில் மாறுற மாதிரி பற்றாப்பிள்ளை அம்மாள்கிட்ட போய்த்தான் போகிறாங்க. பத்தாவது அவதாரம் பற்றாப்பிள்ளையில் இருக்கும் முல்லைத்தீவில். அங்கே பொங்கல் பொங்கி அந்த எல்லா அடியார்களுக்கும் அன்னதானம் கொடுக்கணுன்றதுக்காக அன்னத்தை வீசிட்டு தான் போகிறது. இது அந்த வேலோட போகிற ஆட்கள் இந்த முறை சந்திக்கணுமோ தெரியாது. இந்த அடியேனும் இன்னும் வார அடியார்களும் பற்றாப்பிள்ளையில் பொங்கலை பார்த்து தான் போவோம். பொங்கலை பார்த்துட்டு போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வாகனத்தில் தானே தேர் ஏற்றின்னு போகிறோம். அப்போ இருபத்தொராந்தேதி உகந்த பாதை திறப்படுது.
இப்போ இருபத்தாறாம் தேதியிலேருந்து அஞ்சு நாளைக்குள்ள கதிராமம் போகலாம். ஆனால் இருபத்தாறாம் தேதி கதிராமத்திலேருந்து நிகழ்வை கலந்து கொள்ளலாம். குமுக்கள் மட்டும் தேர் போகும், திரும்ப வந்து திருப்பி கதிராமம் போகும். அதெல்லாம் இறைவன் நினைச்சிருக்கிறார் ஐயா. யார் யார் என்னத்தை நினைக்கிறோமோ அது எனக்கு தெரியாது. சிவனின்றி அணுவும் அசையான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வரலாறுகளும் கொஞ்சம் தெரிய வந்துட்டு இதிகாசனங்களும். அப்போ நல்ல மழை பெய்யுது, இனி நல்ல எல்லாரும் அன்பாக வாழ்வோம், அறிவோடு வாழ்வோம். வேல் போகுதுன்னு சொன்னால் கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனையோடு அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம்.
பொதுவாக வந்து ஒரு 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 மரபு சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து நான் கேட்க போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த செல்வச்சன்னதி ஆலயத்தில் இருந்து வேல் கொண்டு போகிற இந்த மரபு எப்படி வந்து ஆரம்பித்தது? ஏன்னா நிறைய பேருக்கு அதனுடைய ஆரம்பம், அதனுடைய தொடக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியாது. எனவே அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது.
செல்ல சன்னதின்றது வந்து எனக்கு செல்ல சன்னதின்னு தெரியும், இது இந்த வரலாறு தெரியாது. இப்போ இந்த வேலுகளோட போனோன்னே செல்ல சன்னதியில் வந்து முருகனை தமிழ் கடவுளை தமிழன் கதிர்காமரை சந்திச்சதாம். இந்த வடமராட்சியில் தொண்டமன்னார்ன்றதை வந்து எட்டு தலைமுறை அந்த செல்ல சன்னதியை கடைப்பிடிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து கதிர்காமர் என்றவர் வந்து முருகன் சந்தித்தது. சந்தித்தோடனே முருகன் கதிராமர் சொன்னாராம், எனக்கு தெரியாது, இதையும் செல்லச்சன்னதி ஆக்கள் எனக்கு சொல்லலை, நான் எதையுமே கேட்குற இல்லை, நான் தியானத்தில் இருப்பேன், இதை கேட்க ஏதாவது ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க. அப்போ கதிர்காமர்ன்றது வந்து தொண்டமன்னாரில் இரு நிற்க முருகன் வந்து வர கதிராமர் என்ன ஐயா என்னட்ட வந்துட்டீங்க, நான் உங்களை வச்சு பராமரிக்கிறது உங்களை பார்க்குறதுக்கெல்லாம் என்னட்ட வசதி இல்லைன்னொன்னே எனக்கு மந்திரம் தெரியாது, பராமரிக்கிறது தெரியாது, பூஜை செய்ய தெரியாதுன்னு சொல்லி சொல்லியாம். முருகன் சொ க கதிராமர் சொன்ன முருகன் கனவுல சொன்னாராம், நீ கதிர்காமம் போ, அங்கே எப்படி பூஜை செய்கிறான்றதை பார்த்து நீ அதே மாதிரி வழிபடணும்னு சொல்லித்தான் நாங்கள் செல்ல சன்னதி செல்வ சன்னதி என்றா எல்லா நிதியும் தருவான், இன்ன என் நிதியும் தருவான் செல்ல சன்னதியான். அப்போ அங்கே வந்தால் ஒரு சிவபூமி, சொர்க்கம்னு தான் சொல்லலாம். இலங்கையில் செல்ல சன்னதின்னு சொன்னால் சொர்க்கம், சிவலிங்கங்கள் விதைச்ச பூமி. இப்போ சில சில கோயில்களில் போனவங்க கதவை பூட்டிடுவேன், டைமுக்கு தான் பூசை. அப்படி எந்த இதிகாசனம் புராணத்தில் இல்லை. அங்கே எவரும் போய் படுத்து கிடக்கலாம், குளிக்கலாம், முழுகலாம், சாப்பிடலாம், அன்னதானம் கிடைக்கும். இனி நல்லா குளிக்கலாம், நல்லா தூங்கலாம். எத்தனையோ பேர் கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், குழந்தை பாக்கியங்கள், வேலை இல்லையா, வேற வாழ்க்கை இல்லையா, நாங்கள் வந்து போய் வழிபட்டாலே நேரடியாக அந்த வேலை பார்க்கலாம்.
அதுவும் வெள்ளி வேலில் ஒரு வெத்தில காம்பு மாதிரி ஒன்று இருக்குது. எனக்கெல்லாம் அந்த செல்ல சன்னதிக்கு போனால் அந்த அங்கத்தை நிர்வாகக்காரரெல்லாம் என்ன மேடையில் பேச வைப்பினும், இனி எல்லாருக்கும் திருநூறு பூசுங்கன்னு சொல்ல சொல்லிவினும், உருத்ராஜா கட்டுவன். எனக்கும் அந்த கோயிலில் ஏதோ ஒரு மூதார்களோ இல்லைண்டா எட்டு தலைமுறைக்கு சொந்தமோ பந்தமோ தெரியாது. ஆனால் நான் நாகரினம் மறவன் செந்தமிழன் வீர சைவம்னு சொல்லுவேன். எனக்கு இதை விட வேறு எதுவும் தெரியாது. இந்த ஜாத்திரையோடு தான் நான் யாருண்டு கண்ணாடியில் பார்க்குறத விட என்ன நானே அறிஞ்சு கொண்டான் இந்த ஜாத்திரையை போகிறேன். அப்போ சில சில மீடியாக்கள் சில சில பத்திரிகைகள் எல்லாம் வந்து வேல் கொண்டு வாரம் என்னத்துக்குன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் உண்டு உறங்கி வாழ்கிற வாழ்க்கை மிருக வாழ்க்கை, தனக்கும் பிறருக்குமா வாழ்கிற வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை. நான் மனித வாழ்க்கையை நேசிக்கிறேன். மனித வாழ்க்கை மனித நேயத்தை வளர்த்து கொள்வோம். அன்பு வரும். அன்பொண்டு இருக்கும்னு சொன்னால் என்ன வேணும்ன்றாலும் வரும்.
அன்பு என்ற ஒரு விஷயம் வந்து இருக்குமா இருந்தால் என்ன வேண்டு வேண்டாலும் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னது மாதிரி இந்த உலகம் வந்து அன்பால் வந்து படைக்கப்பட்டது. நாங்கள் எல்லாருமே வந்து அந்த அன்போடு அனுசரித்து வந்து நடக்க வேண்டிய ஒரு கடமையும் தேவையும் வந்து இருக்குது. அந்த அன்பை வந்து நாங்கள் எங்கே பெற்றுக்கொள்ளலாம், எப்படியெல்லாம் அதை வந்து அணுகலாம் என்று சொல்லி நாங்கள் யோசிக்கும் போது அது இறைவனிடத்தை வந்து நாங்கள் செல்கின்ற நேரத்தில் அது பூரணமாக எங்களுக்கு வந்து கிடைக்கும். எங்களுக்கு உள் மனசில் இருக்கின்ற அசுத்தமான எல்லா விஷயங்களும் கழுவப்பட்டு அன்பை விதைக்கின்ற ஒவ்வொரு நடைமுறைகளையும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இறைவன் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பான். எனவே இறைவனை தரிசிக்கின்ற, இறைவனை பூசிக்கின்ற வழிகள் எல்லாமே நிறைய இருக்குது. அதை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்பது எல்லாருடைய ஒரு தலையாய கடமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நீங்களும் வந்து இவ்வளவு காலமாக வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. எனவே செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் கதிர்காமத்துக்கு வேல் கொண்டு செல்கின்ற வேல்சாமி என்கின்ற ஒரு புனிதமான ஒரு ஐயாவை ஒரு ஆளை நாங்கள் இன்றைய நாளில் மீட் பண்ணியிருந்தோம். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொண்டோம். அதை தாண்டி இந்த வருடம் வேலோடு சேர்ந்து தேர் வந்து செல்ல போகின்றது. அந்த தேரில் வேல் வந்து பவனி செய்ய போகின்றது. அதுதான் மிக முக்கியமான விஷயம் என்றதை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். கடைசியாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னென்னா இந்த வருஷம் தமிழ் சிங்கள புத்தாண்டு, தமிழ் சிங்கள புத்தாண்டுன்னு சொல்லிக்க அதில் அந் அந்த அதே நான் வருஷம் பிறந்து புதன்கிழமை கொண்ட வெள்ளி வேலுண்டு ஒரு நேர்த்திக்கடனுக்காக தந்து நான் அங்கே செல்ல சென்னையோட பூஜை செய்து கையில் எடுத்துட்டேன். அப்போ அது இனியும் இந்த நாட்டில் எல்லாரும் நல்லா இருப்போம், அன்பாக இருப்போம், கூட்டு குடும்பமாக இருப்போம், மனிதனா மனித நேயத்தோடு மனிதர்களாக வாழ வேணும்னு இந்த வருடம் பிறந்திருக்கு. நல்ல பிறப்பு. இந்த வருட பிறப்பே என்ன ராசி என்ன நட்சத்திரத்தில் பிறந்தண்டெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த அடியேன் வேல் கொண்ட கொடுத்து பூஜை செய்திருக்கிற நல்ல நாளில். அப்போ அதனால் எப்பயுமே எனக்கு நல்ல நாள் தான். அதனால் எல்லோரும் நல்லா இருப்போம். அன்பு முதல் மெயினாக எல்லோரும் என் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறது. வசனமாகவும் தத்துவங்களாகவும் இருக்காமல் அன்பு பூ அதைத்தான் எல்லா கோயிலிலும் பூ போட்டு கும்பிட சொல்கிறது. அந்த பூவை தான் போட சொல்கிறாங்களே, ரோஜா பூ, மல்லிகைப்பூ, செம்பருத்து பூண்டு போட்டு பூஜை செய்கிறல்ல. ஆனால் இனி எல்லாரும் இந்த athavan tv ஊடாக அனைத்து மக்களும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழவணும். அன்பே சிவம், அன்பே சிவம். இனி சிவனை கும்பிட்றவங்களான் பூலோகத்தில் வாழ போகிறான்றதையும் இந்த அடியேன் சிவன் சொல்ல சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன்.
இவ்வளவு நேரமும் எங்களோடு இணைந்து அஹ், நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு அஹ், உங்களுக்கு நாங்கள் ஆத்மார்த்தமான நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் தென்னானுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லா நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.